பெரம்பலூர் அருகே அரசு உதவி பெறும் பள்ளி வளாகத்தில் உள்ள விடுதியில் தங்கியுள்ள மாணவர்களிடம் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டதாக விடுதி காப்பாளர்கள் இரண்டு பேர் போக்சோ சட்டத்தில் கைது செய்யப்பட்டனர். இதேபோன்று சக மாணவர் மற்றும் மாணவிகளிடம் அத்துமீறலில் ஈடுபட்டதாக மாணவர்கள் நான்கு பேரும் போக்சோவில் கைது செய்யப்பட்டனர். அத்துமீறல்கள் குறித்து ஒன்று பூஜ்ஜியம் ஒன்பது எட்டு என்ற உதவி எண்ணில் மாணவர்கள் அளித்த புகாரில் மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர் நேரில் சென்று விசாரணை நடத்தி நடவடிக்கை மேற்கொண்டார்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.